Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக நான் அடுத்த ஸ்டெப்ஸ் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ நாளாக நான் வீடியோ எப்படி எடுத்தேன் தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஸ்டூலில் வச்சு அதில் ஒரு ஸ்டிக்கை மாட்டி அதில் ஃபோனை மாட்டி கஷ்டப்பட்டு எடுத்தேங்க. பாப்பா ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கம்மா, நாங்கள் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரோன்னு சொல்லி இது வந்து அப்படியே நம்ம டேபிள்லேயே ஃபிட் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் வந்தோடனே சரி நான் உங்களோட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காகத்தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்படி கரெக்டாக மிஷினில் ஃபிட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டாண்டை நம்ம திருப்பிக்கலாங்க. எவ்வளோ ஹைட்டுக்கு மேலே வச்சுக்கலாம், வியூ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுவே பின் பக்கம் இந்த பக்கம் திருப்பினா நம்ம துணி கட் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதில் நல்லா இழுத்து ஃபோனை அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாங்க. இப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. முதல்லனா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் பாப்பாவை கூப்பிட்டு அவங்கள ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டு இருக்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரே ஃபோனை அசைக்காமல் அவங்களால ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குங்க. அதனால் என்னால் ஃப்ரீயாகவும் தைக்க முடியாது. ரொம்ப நேரம் பிடிச்சிருக்காங்களே அவங்களுக்கு கை வலிக்குமே அப்படின்ட்டு. அதனால் அம்மா நான் உங்களுக்காக அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் இந்த கிஃப்ட் பண்ணுறோம்மா, நீங்கள் இதை வாங்கி இதை நீங்கள் யூஸ் பண்ணி அடுத்த வீடியோஸில் இது மூலியமாக போடுங்கன்னு சொல்லி எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அதுதாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.